நம்ம செய்ய போகிறது பட்டாணி மசாலா சுண்டல். அதுக்கு உருளைக்கிழங்கு ஒன்று, கல்லுப்பு, கொஞ்சம் கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இந்த பாருங்கள், நல்லா பட்டாணி ஊற வ ஊறிட்டுருக்கு. அதுலேயே எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்க பட்டாணியில் பெருங்காயத்தையும் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த தண்ணி ஊற்றிக்கோங்க ஃபுல்லாக. அது நல்லா முழுகிற அளவு தண்ணி ஊற்றி அதில் துவரப்பருப்பு ஒரு மூணு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி, வெங்காயம், அப்புறமா பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், சோம்பை போட்டு கூட அரைச்சிக்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணி அரைக்கிறதுக்காக பெருசு பெருசாக தான் எடுத்துருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைங்க. அதுக்காட்டி வெந்துடுச்சு பாருங்கள் நல்லா. நம்ம இப்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு பொரிச்சிக்கலாம்.
அதுக்கு தான் போட்டிருந்தேன்.
சோம்பு பொரியட்டோன்னுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சைடில் தள்ளி.
கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கணும்.
கொஞ்சம் காரத்துக்காக போடுறோம்.
அப்புறம் கல் உப்பும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகணும், நல்லா அது வரையும் வதங்கட்டும். இப்போது அந்த உருளைக்கிழங்கை நல்லா மேஷ் பண்ணி இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த பட்டாணியை, வேக வச்ச பட்டாணியை அதில் எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம துவரம்பருப்பு எதுக்கு போட்டுக்கோன்னா நல்லா திக்காக நல்லா இதுவாக வரும்.
ஊற்று.
அதனால எல்லாத்தையும் போட்டு பாருங்கள், ஒரு மூணு விசில் விட்டு இல்லை நாலு விசில் விட்டுக்கோங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக நல்லா வந்துடும். நம்ம மேஷ் பண்ணணுன்னு கூட அவசியம் இல்லை, வேணும்னா பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க, சாப் பண்ணி பொடியாக. அதில் கொஞ்சம் கொத்தமல்லி, வேணும்னா மிச்சர், நீங்கள் சமோசா போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். Thank you viewers.